திருநெல்வேலி மாநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ உச்சிட கணபதி திருக்கோயில் விநாயகர் சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் மணிமுத்தீஸ்வரம் என்னும் திருத்தலத்தில் ஸ்ரீ மூர்த்தி விநாயகர் என்ற உச்சிட கணபதி திருக்கோயில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்துடன் 8 நிலை மண்டபங்கள், 3 பிரகாரங்கள், கொடிமரத்துடன் கூடிய சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் உள்ள விநாயகருக்கான தனி திருக்கோயிலாகும். இங்கு உச்சிட கணபதி 4 கரங்களுடன் யோக நிலையில் இடது மடியில் அம்பாளுடன் அருள்பாலிக்கிறார். இதன் கட்டட அமைப்பும் பழமையும் சுற்றுச்சுவரின் தன்மையும் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட கோயில் என்பதை பறைசாற்றுகிறது. சித்திரை மாதத்தின் முதல் 3 நாட்களுக்கு அதிகாலையில் சூரிய ஒளி விநாயகர் மீது பரவும் வகையில் கட்டிடக்கலை அமைந்துள்ளது. சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோவிலில் ஆவணி மாதம் வரும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதற்காக நேற்று மாலை அனுகை விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாஸ்திரி அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம் போன்றவை நடைபெற்றன. திருவிழாவின் முதல் நாளான இன்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்திகள் நடைபெற்று யாகசாலையில் கணபதி ஹோமத்துடன் விழா ஆரம்பமாயிற்று. தொடர்ந்து உற்சவர் விநாயகப் பெருமானை கொடிமரம் முன்பாக சிறப்பு அலங்காரத்துடன் எழுந்தருளச் செய்தனர். பின்னர் கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்று காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் கன்னிய லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. பின்னர் கொடிக்கம்பத்திற்கு அபிஷேகம் நடைபெற்று கொடிமரம் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. 10 தினங்கள் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் காலையில் யாகசாலை பூஜைகள், சுவாமிக்கு அபிஷேகமும் நடைபெறுகின்றது. மாலையில் விநாயகர் மூஷிக வாகனத்தில் உலா வரும் நிகழ்வு நடைபெறுகின்றது. சிறப்பாக வருகின்ற 25ஆம் தேதி 8ஆம் திருநாளில் மூலவருக்கு 1008 தேங்காய் அலங்காரமும் மாலையில் பச்சை சாந்தி திருவீதி உலாவும் நடைபெறும். வருகின்ற 27ஆம் தேதி ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழாவும் நண்பகலில் தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நடைபெற்று திருவிழா நிறைவடைகின்றது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்து வருகின்றனர்.
ஓம் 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 ஓங்கார ரூபம் ஹிமகிரிருச்சிரம் யஸ்வரூபம் துரீஜம் த்ரைகுண்யாதீதலீலம் கிருபயதி மனசா.